வனத்துறையின் சார்பில் ஒரு சிறிய அறிவிப்பு. காட்டுக்கு கால்நடைகள் மேய்க்க செல்றவங்க தீப்பெட்டி, சிகரெட் போன்ற பொருட்கள் எதுவும் எடுத்துட்டு போகாதீங்க. ஏன்னா காடு அங்கங்கே நெருப்பாயிட்டே இருக்கு. காடு வந்து நல்லா இருந்தாதான் நீங்க வந்து நாளைக்கு அதனால பயன்பெற முடியும்.
ஹலோ,
மழை, இந்த ஊருக்கு மழை வர்றது இதெல்லாம் வந்து காடு வந்து நல்ல செழுமையாக இருந்தால் தான் உங்களுக்கு மழை வரும்.
வீடு ஊர்ல. ஆ ஆ ஆ.
அதனால் மழை வந்தால் தான் நீங்கள் விவசாயம் பண்ண முடியும். ஸோ காட்டினுடைய அந்த ஒரு முக்கியத்துவத்தை உணர்ந்து யாரும் காட்டுக்கு நெருப்பு வைக்காதீங்க. நெருப்பு வைக்கிறதுனால பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு இந்த கடந்த ஒரு வாரமாக எல்லா பக்கமுமே இருக்கிற இது எல்லாமே எரிஞ்சு சாம்பல் ஆயிட்டு இருக்கு. தயவு செஞ்சு யாரும் நெருப்பு வைக்காதீங்க. தீப்பெட்டியோட யாராவது இத்தனை சொல்லி யாராவது தீப்பெட்டி இதெல்லாம் எடுத்துட்டு போனீங்கன்னா அப்புறம் நாங்கள் ஆஃபீஸ் தான் கூட்டிகிட்டு போக வேண்டியிருக்கோம். அந்த நிலைமைக்கு யாரும் எங்களை ஆளாக்காதீங்க. அதுதான் நாங்கள் சொல்லிக்கிறோம். காட்டுக்கு யாரும் போக மாட்டீங்கன்னு நம்புறோம். அப்படி போனாலும் கால்நடைகள் மேய்க்க போகிறவங்க யாராக இருந்தாலும் தீப்பெட்டி, சிகரெட் போன்ற பொருட்களை மறுபடியும் எடுத்துட்டு போகாதீங்க. காட்டுக்குள்ளே போய் மது அருந்துபவர்களும் அதெல்லாம் பண்ணாதீங்க. இதை நான் வந்து வனத்துறையின் சார்பில் கேட்டுக்கிறேன்.